சீர்காழி புதிய பேருந்து நிலையம் அருகே விவசாயிகள் சம்யுக்தா கிசான் மோர்சா அமைப்பின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மரபணு மாற்றம் விதைகளை அனுமதிக்க கூடாது என்பதன் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணி. வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டத்தை உடனடியாக கொண்டு வர வேண்டும். எம் எஸ் சுவாமிநாதன் குழு பரிந்துரைகளை நிறைவேற்ற வேண்டும். மரபணு மாற்ற விதைகளை அனுமதிக்க கூடாது. வேளாண் கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று இந்தியா முழுவதும் முக்கிய நகரங்களில் சம்யுக்த கிசான் மோர்சா அமைப்பின் சார்பில் விவசாயிகளோடு ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் அருகே விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பியவாறு புதிய பேருந்து நிலையத்திலிருந்து கோட்டாட்சியர் அலுவலகம் வரை பேரணியாக வருகை புரிந்தனர். தொடர்ந்து சீர்காழி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தங்களது கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அளித்தனர்.
வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று. எம் எஸ் சாமிநாதன் பரிந்துரையை நிறைவேற்று. மரபணு மாற்று விதைகளை மரபணு மாற்று விதைகளை அனுமதிக்காது. வேளாண் கடன் முழுவதையும் தள்ளுபடி வேளாண் கடன் முழுமையும் தள்ளுபடி செய். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நாற்பது கிலோ மூட்டை ஒன்றுக்கு நாற்பது ரூபாய் வாங்கும். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
சாமிநாதன் குழு பரிந்துரையை நிறைவேற்று, நிறைவேற்று. சாமிநாதன் விரோத பட்ஜெட்டை வன்மையாக கண்டிக்கின்றோம். கொள்முதலுக்கும் மானியம் குறைப்பு, கல்விக்கும் மருத்துவத்துக்கும் மானியம் குறைப்பு, மானியம் குறைப்பு.
அந்த என்டிஏ அந்த என்டிஏ சார்.
போராட்டம் இது போராட்டம், விவசாயிகளின் போராட்டம். மத்திய அரசு, மோடி அரசு, ஏமாத்தாதே, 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 ஏமாத்தாதே.